tubetamil வணக்கம். israel ரபா நகரத்தின் மீது தாக்குதலை நடத்துவதற்காக தயாராகி இருக்கின்றது. இஸ்ரேலினால் ஹமாஸ் அமைப்பிடம் வழங்கப்பட்ட தீர்வு திட்டத்தை ஒரு காலமும் ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளாது என்பது israel அறியாத விடயம் அல்ல. எனவே ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் ஜஹியா சின்வா இந்த திட்டத்தை நிராகரிப்பார் என்றும் அதன் பின்னர் தாக்குதலை நடத்தலாம் என்றும் israel காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் 40 தினங்கள் யுத்த நிறுத்தம், 33 பணைய கைதிகள் முதலில் விடுதலை, இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருக்கும் பாலஸ்தீனர்கள் ஆயிரக்கணக்கில் விடுதலை, அதைத் தொடர்ந்து israel முற்றாக வெளியேற்றம், சமாதான தீர்வுகள் நிலையானதாக அமைய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இந்த சமாதான தீர்வு திட்டத்தை முடித்துக் கொண்டு ஹமாஸ் மீதான தாக்குதலை நடத்த வேண்டும் என்று israel திட்டமிடுகின்றது. எனவே இந்த தீர்வு திட்டத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது israel அறியாத ரகசியம் அல்ல. israel தாக்குதலை நடத்தப் போகின்றது என்பதற்காக ஹமாஸ் பாலஸ்தீனம் காசா பகுதிக்கு உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்வதற்காக விரைவாக ஒரு தற்காலிக துறைமுகத்தை அமெரிக்கா அமைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த துறைமுகத்தினுடைய அரை பங்கு வேலைகள் இப்பொழுது முடிந்து விட்டதாகவும் கடலில் இருந்து நேரே அகதிகள் கூடாரங்களுக்கு செல்வதற்குரிய வகையில் இந்த வேலைகள் நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் எக்காரணம் கொண்டும் ரபாவிற்குள் இஸ்ரேலிய படைகள் இறங்கக்கூடாது என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த இடத்தில் சீனா திடீரென களத்தில் இறங்கி இருக்கின்றது. முதலாவது பாலஸ்தீன பிரச்சனையை இப்பொழுது தீர்க்க முடியாமல் இருப்பதற்கான காரணம் இஸ்ரேலியர்களுக்கும் ஹமாஸிற்கும் இடையே நடைபெறுகின்ற பேச்சை முடிக்க முடியாவிட்டாலும் பாலஸ்தீனர்களுக்குள்ளேயே இரண்டு பெரும் பிளவுகள் இருக்கின்றன. ஒன்று முன்னைய விடுதலை தலைவர் ஜாசர் அரபாத்தினுடைய பாத் கட்சி இப்போதைய முகமது அப்பாஸ் தலைமையில் இயங்கிக் கொண்டிருப்பது. இன்னொன்று ஹமாஸ் அமைப்பு. காசா பகுதியில் பாலஸ்தீனம் பாத் கட்சியை ஹமாஸ் தேர்தலில் தோற்கடித்து இருவரும் எதிரிகளாக இருக்கின்றார்கள். இந்த இரண்டு பேரும் முதலில் உறவடைய வேண்டும். நீண்டகால அடிப்படையில் இருவரும் ஒற்றுமையாக வராவிட்டால் இந்த பிரச்சனையில் உங்களுடைய பிளவை வைத்தே குளிர்காய்ந்து விட்டு போய்விடுவார்கள் என்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் பேச்சாளர் லிங் ஜியான் தெரிவித்திருக்கின்றார். இந்த இருவரையும் ஒற்றுமைப்படுத்துவது எப்படி? இதற்காக கடந்த மாசி மாதம் ரஷ்ய அதிபர் புட்டின் இந்த இரு தரப்பையும் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிற்கு அழைத்து முக்கியமான தகவல்களை வழங்கியிருந்தார், ஒற்றுமை பேணுங்கள் என்று. ஆனால் காசாவிற்குள் israel புகுந்த சந்தர்ப்பத்தோடு இப்பொழுது பாலஸ்தீனம் மேற்கு கரையில் ஹமாஸ் அமைப்பு மிக வேகமாக வளர்ந்து பூம் என்று வெடிக்க ஆரம்பித்து விட்டதனால் israel இந்த இடத்தை விட்டு அந்த இடத்தை நோக்கி ஓடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதனால் முதலில் இந்த சிக்கலை தீர்க்க வேண்டும் என்று சீனா விரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவை பொறுத்தவரையில் அமெரிக்காவிற்கு இணையான இரண்டாவது இடத்தில் முக்கியமான உலக வல்லரசாக இருப்பதனால் அமெரிக்கா போல உலக பிரச்சனைகளை தீர்ப்பதில் சீனா முக்கிய நாட்டம் கொள்ளுகின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரையில் அதிகார சக்திகளிடையே பேசி பிரச்சனையை தீர்ப்பதற்கு முயற்சி எடுக்கின்றது. சீனாவை பொறுத்த வரையில் அதிகார சக்திகளுக்கு எதிராக போர்களை நடத்துகின்ற குழுக்களுடன் சந்தித்து அவர்களை இணைப்பதன் மூலமாக பிரச்சனையை தீர்க்க முற்படுகின்றது. அந்த வகையில் மத்திய கிழக்கில் ஈரான், சவுதி அரேபியா என்ற இருபெரும் எதிரிகளை ஒற்றுமைப்படுத்திய சீனா ஹமாஸ் அமைப்பையும் பாத் கட்சியையும் ஒன்றாக இணைப்பதற்கான முயற்சிகளில் இறங்கியிருக்கின்றது. இல்லையேல் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்று சீனா கூறுகின்றது. 120 நாடுகளில் சீனாவினுடைய இந்த பணி நடைபெறுகின்றது. இந்தியாவும் இதற்குள் அடக்கம் என்றும் இந்தியாவினுடைய லடாக் பகுதியில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள் தொடர்பாக இந்தியாவுடனும் சீனா இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றது. எனவே அமெரிக்காவிற்கு இணையான ஒரு வளர்ச்சியை சீனா அடைந்து கொண்டு இருப்பதும் இந்த இடத்தில் முக்கிய விடயமாக இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பும் பாத் அமைப்பும் 2007ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பின்னர் ஏறத்தாழ இரண்டாக பிரிந்த நிலையில் இருக்கின்றன. போர் முடிவடையுமாக இருந்தால் பாத் கட்சியினரிடம் காசா பகுதியின் ஒரு பகுதியை கொடுக்கலாம் என்கின்ற ஒரு தீர்வு திட்ட யோசனை இருக்கின்றது. அதை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் தான் இந்த இருவரும் பரஸ்பரம் உறவை பேணினால் மட்டுமே இந்த விவகாரத்தை தந்திரமாக கையாள முடியும் என்பது சீனாவினுடைய வழிகாட்டலாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய சமாதான புறா ஒரு பக்கமாக இஸ்ரேலை நோக்கி பறக்க, சீனா என்கின்ற சமாதான புறா ஹமாஸ் பாத் கட்சியை நோக்கி பறக்கின்றது. இரண்டு சமாதான புறாக்களும் என்றாவது ஒரு நாள் சமாதானத்தை கண்டிருக்கின்றதா என்று வரலாற்றை தட்டி பார்க்க வேண்டியதும் சுவாரஸ்யமான ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய தீர்வு திட்டத்தை பொறுத்தவரையில் சர்வதேசத்தினால் நிராகரிக்கப்படக்கூடிய தன்மை இருக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய போரில் ஆக்கிரமிப்பாளராகிய ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைனுடைய பக்கமாக நிற்கின்ற அமெரிக்கா அந்த கொள்கை சரியாக இருந்தால் இங்கு பாலஸ்தீனர்களுடைய பக்கம் நின்றிருக்க வேண்டும். ஆனால் இஸ்ரேலினுடைய பக்கம் நிற்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஆக்கிரமிப்பாளர்களோ அதை எதிர்ப்பவர்களோ அல்ல, தன்னுடைய நலமே முக்கியம் என்பதை இந்த இரட்டை வேட தன்மையில் காட்டிய காரணத்தினால் அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்தை இப்பொழுது யாரும் ஏற்பதற்கு இல்லை. ஆனால் சீனாவை பொறுத்தவரையில் தன்னுடைய வர்த்தகமே முக்கியம் என்று கருதுகின்ற காரணத்தினால் அதற்கு யாரை பற்றியும் அக்கறை இல்லை. தன்னுடைய வர்த்தகத்திற்கான ஒரு அமைதியை தேடுகின்ற காரணத்தினால் அமெரிக்காவை போலவே சீனாவை நம்புவதற்கு இல்லாத நிலை இருக்கின்றது. ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாகவே இருவரும் இருக்கின்றார்கள். சீனாவை பொறுத்தவரையில் ஒரு காலத்தில் பாலஸ்தீனர்களுக்கு உதவியாக நிற்பதாக முழங்கி வந்தது இன்று வர்த்தக சீனா கொள்கையை மாற்றி இருக்கின்றது. கடந்த 10 வருடங்களாக இஸ்ரேலுடன் இனி இல்லை என்ற நல்லுறவை பேணி வருகின்றது சீனா. சீனாவை பொறுத்தவரையில் சமாதானம் அல்ல முக்கியம், தன்னுடைய நலம்தான் முக்கியமாக இருப்பதாக விமர்சனங்கள் உண்டு. காரணம், பாலஸ்தீனர்களுக்கு பாலஸ்தீனத்தில் பணியாற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு யார் உதவி செய்கின்றார்கள் என்று பார்த்தால் 2022ஆம் ஆண்டு சீனாவினால் செய்யப்பட்ட உதவி வெறும் 1 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டுமே.
ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் பாலஸ்தீன அகதிகளுக்கு உதவி செய்யும் தொண்டு நிறுவனங்களுக்கு 343 மில்லியன் டாலர்களை உதவி செய்திருக்கின்றது. இதுதான் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் உள்ள வேறுபாடு. எனவேதான் அமெரிக்கா இதில் முன்னுரிமை வேண்டும் தனக்கென்றும் கூறி வருகின்றது. விவகாரம் இப்படி சென்று கொண்டிருக்க அமெரிக்காவில் பல்கலைக்கழகங்களில் பாலஸ்தீன மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் உக்கிரமடைந்து செல்லுகின்றன. 30 பல்கலைக்கழகங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் 1600 பேர் வரை கடந்த 18 ஏப்ரலில் இருந்து இன்று வரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சலில் இருக்கின்ற பல்கலைக்கழகத்தில் அடிதடி மோதல்களும் இடம்பெற்றிருக்கின்றன. பல்கலைக்கழகங்களுக்கு முன்னால் கூடாரங்களை அமைத்து காலவரையற்ற போராட்டங்களை இந்த பாலஸ்தீன மாணவர்கள் செய்கின்றார்கள். இந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இஸ்ரேலுடன் ஏதோ ஒரு வகையில் பொருளாதார ரீதியாக தொடர்புடைய பல்கலைக்கழகங்களாக இருப்பதனால் அந்த பல்கலைக்கழகங்களை தேர்வு செய்து இருக்கின்றார்கள். இதேவேளை இந்த விவகாரம் ஐரோப்பா நோக்கியும் பரவ தொடங்கி இருப்பதாகவும் பிரிட்டனில் 6 பல்கலைக்கழகங்களுக்கு முன்னால் இப்பொழுது கூடாரங்கள் தோன்றிவிட்டன. பிரிட்டனினுடைய Newcastle, Bristol, Manchester, Sheffield, Warwick ஆகிய இடங்களில் இந்த போராட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. அதேவேளை ஐரோப்பாவிலும் பிரான்ஸ், இத்தாலியில் ஆரம்பித்து விட்டது. பிரான்சில் 2 பல்கலைக்கழகங்களின் முன்னால் மாணவர்களை தடுக்கின்ற போராட்டம் நடைபெற்றது. அதை பிரான்சிய போலீசார் அகற்றியிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் பிரிட்டனில் அமைதியாக நடைபெறுகின்றது, அமெரிக்காவில் அமைதி குலைந்து போய் இருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டங்களுக்காக இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை தீர்க்க முடியுமா என்றால் இது போன்ற ஆர்ப்பாட்டங்களினால் தீர்க்கப்பட்டதாக எந்த வரலாறையும் காண முடியவில்லை. ஆர்ப்பாட்டங்களுக்கு இலகுவில் இடம் கொடுக்க மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சில வேளை பனம்பளம் விழுவதற்கு தயாராக இருந்தால் ஆர்ப்பாட்டம் காரணமாக நாங்கள் வீழ்த்தினோம் என்று அந்த விவகாரத்தை முடித்து வைப்பார்கள். தென்னாப்பிரிக்காவிலே நெல்சன் மெண்டேலாவினுடைய போராட்டம் வெற்றி வருகின்ற பொழுது ஆர்ப்பாட்டங்களுக்காக செய்தது போன்ற காட்சியை உருவாக்கி தென்னாப்பிரிக்க மக்களுக்கான விடுதலையை வழங்கினார்கள். அதற்கு முன்னர் தென்னாப்பிரிக்க விடுதலைக்காக நடைபெற்ற போராட்டங்கள் எதையும் உலகம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. போராட்டங்கள் என்பது உலகம் ஒரு தீர்மானத்தை எடுத்த பின்னர் மக்கள் போராட்டங்களின் தலையில் பழியை போட்டு விவகாரத்தை முடிப்பதாகவே இருக்கும். பாலஸ்தீன பிரச்சனையில் தீர்வை காண்பதற்கு இந்த பல்கலைக்கழக போராட்டங்களை உலகம் பயன்படுத்துமா என்பது தெரியவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.